Hi friends, welcome to Up and Down Tamil. இன்றைக்கி நம்ம சேனலில் மூன்று கட்டங்கள் கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய புதிர்கட்டங்கள் விடையாக வருமாறு தான் உங்களுக்கு வினா கொடுக்கப்படும். இன்றைக்கான மூன்று புதிர்கட்டத்திற்கான அந்த கட்டங்களுக்கு முதல் எழுத்து உங்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கு. திரையில தெரியக்கூடிய சா அப்படிங்கிற எழுத்து தான் அந்த முதல் எழுத்து. மீதம் இருக்கக்கூடிய இரண்டு கட்டங்களையும் பூர்த்தி செய்து நீங்கள் நமக்கு விடையை கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள், எழுதி அனுப்புங்க. இன்றைக்கான புதிர்கட்டத்துக்கான குறிப்பு: மாடுகளிடம் இருந்து இதை நாம் பெறலாம். இன்றும் கிராமங்களில் இதை வாசலுக்கு தண்ணீருடன் சேர்த்து தெளிப்பார்கள். ரொம்ப எளிமையான நண்பர்களே, கண்டுபிடிச்சு விடையை நமக்கு கமெண்ட் பாக்ஸில் எழுதி அனுப்புங்க. நன்றி, வணக்கம். Thanks for வாட்சிங்.